இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகியின் குடும்பத்திற்கு பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் 21 பேர் உயிரிழந்தனர். மேட்டூர் அருகே உள்ள அமரத்தனூர் கிராமத்தைச் சேர்ந்த மயில்சாமி என்பவரும் உயிர் நீத்தவர்களில் ஒருவராவார். அவரது தியாகத்தை நினைவு கூறும் வகையில் குள்ளமுடையானூர் தேசிய நெடுஞ்சாலை அருகில் உள்ள அவரது நினைவிடத்தில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது மனைவி வசந்தாவிடம் 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய சௌமியா அன்புமணி, இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்தவர்கள் வன்னியர் சங்கத்தை சேர்ந்த சகோதரர்கள் என்றாலும் பயன்பெற்றவர்கள் 108 சாதிகளை சேர்ந்தவர்கள் என்றார். இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு விரைவில் மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்றும் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
தியாகிகள் குடும்பம் நாங்கள் தனியாகவே பார்க்கல. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க குடும்பமாக தான் அதை பார்க்குறோம். எங்களுடைய குடும்பங்களாக தான் பார்க்குறோம். அதனால தான் அந்த குடும்பங்களுக்கு என்ன படிப்பு உதவியாக இருக்கட்டும், வேலை உதவியாக இருக்கட்டும், எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களை கண்டிப்பாக அணுகுவாங்க. எதனா எங்கே போவாங்க? நம்ம கிட்ட தான் கேட்க முடியும். வேற யாரையா போய் கேட்க முடியுமா? பெரியவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக மணிமண்டபம் கட்டுவது என்பது ஒரு வரவேற்கப்பட ஒரு வேண்டிய விஷயம். அதை அவர் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு மேலாக இடஒதுக்கீடு வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய கோரிக்கை. இடஒதுக்கீடு தான் முதல் கோரிக்கை. இடஒதுக்கீடு கொடுக்கணும். மணிமண்டபம் கட்டுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் இடஒதுக்கீடும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய கோரிக்கை.
இதனைத் தொடர்ந்து ராமநகர் பேருந்து நிலையம் அருகே பாமக கொடிக்கம்பத்தில் பதிக்கப்பட்ட கல்வெட்டை அவர் திறந்து வைத்து கொடியேற்றினார். இதில் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் சதாசிவம், ராஜசேகரன், ரேவதி, ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.